வணக்கம். Ungal kaiyil நாட்காட்டி சேனல் உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தலைப்பு, எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்க 60 வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கான பயனுள்ள தகவல்கள். உங்களால் முடிந்தவரை அடிக்கடி சரிபார்க்க வேண்டிய இரண்டு விஷயங்கள். ஒன்று, உங்கள் இரத்த அழுத்தம். இரண்டு, உங்கள் இரத்த சர்க்கரை. உங்கள் உணவுகளில் குறைந்தபட்சமாக குறைக்க வேண்டிய 6 விஷயங்கள்: உப்பு, சர்க்கரை, பால் பொருட்கள், மாவு சத்துள்ள பொருட்கள், பொரித்த உணவு, இறைச்சி உணவுகள். உங்கள் உணவில் அதிகரிக்க வேண்டிய 4 விஷயங்கள்: காய்கறிகள், கீரைகள், பழங்கள், கொட்டைகள், நட்ஸ். நீங்கள் மறக்க வேண்டிய 3 விஷயங்கள்: ஒன்று, உங்கள் வயது. இரண்டு, உங்கள் கடந்த காலம். மூன்று, உங்கள் கவலைகள் மற்றும் குறைகள். எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் உங்களிடம் இருக்க வேண்டிய 4 விஷயங்கள்: பாதுகாப்பான வீடு, அக்கறையுள்ள குடும்பம், நேசிக்கும் நண்பர்கள், நேர்மறை எண்ணங்கள். ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள்: உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி, உங்கள் எடையை குறைத்தல், புன்னகை மற்றும் சிரித்தல், உண்ணாவிரதம். நீங்கள் செய்ய வேண்டிய 6 விஷயங்கள். நீங்கள் சாப்பிட பசி எடுக்கும் வரை காத்திருக்க வேண்டாம். நீங்கள் நீர் அருந்த தாகம் எடுக்கும் வரை காத்திருக்க வேண்டாம். நீங்கள் தூங்குவதற்கு தூக்கம் வரும் வரை காத்திருக்க வேண்டாம். நீங்கள் ஓய்வெடுக்க சோர்வாக உணரும் வரை காத்திருக்க வேண்டாம். மருத்துவ பரிசோதனைக்காக செல்ல உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும் வரை காத்திருக்காதீர்கள். நீங்கள் உங்கள் கடவுளிடம் பிரார்த்தனை செய்வதற்கு முன் உங்களுக்காக பிரச்சனை வரும் வரை காத்திருக்காதீர்கள். உங்கள் தேநீரில் பால் குறைவாக குடிக்கவும். அதற்கு பதிலாக எலுமிச்சை அல்லது எலுமிச்சை சாறு சேர்க்கவும். பகல் நேரத்தில் அதிக தண்ணீர் குடிக்கவும், ஆனால் இரவு நேரத்தில் குறைவாக குடிக்கவும். பகலில் 2 கப் காப்பிக்கு மேல் குடிக்க வேண்டாம், முற்றிலும் நிறுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறது. எண்ணெய் உணவுகளை குறைவாக சாப்பிடுங்கள். சிறந்த தூக்க நேரங்கள் இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரை. ஒரு நாளைக்கு குறைந்தது 8 மணி நேரம் தூங்க முயற்சி செய்யுங்கள். மதியம் முதல் மாலை 3 மணி வரை 1.5 மணி நேரம் தூங்குவது மன அழுத்தத்தை குறைக்கவும் இளமையாகவும் எளிதில் வயதாகாமல் இருக்கவும் உதவும்.
சரியான நேரத்தில் தண்ணீர் குடிப்பது மனித உடலில் அதன் செயல்திறனை அதிகரிக்கிறது. ஒரு கிளாஸ் தண்ணீர் எழுந்தவுடன் உள் உறுப்புகளை செயல்படுத்த உதவுகிறது. உணவுக்கு 30 நிமிடங்கள் முன்னர் ஒரு கிளாஸ் தண்ணீர் செரிமானத்திற்கு உதவுகிறது. குளிப்பதற்கு முன் ஒரு கிளாஸ் தண்ணீர் உங்கள் உடல் அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. படுக்கைக்கு செல்லும் முன் ஒரு கிளாஸ் தண்ணீர் பக்கவாதம் அல்லது மாரடைப்பை தவிர்க்கிறது. நீங்கள் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்க இவை அனைத்தையும் கவனிங்கள். உடலை சரிபார்த்து கொள்ள மறக்காதீர்கள். ஆரோக்கியமே செல்வம். அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை லைக் செய்யுங்கள். உறவினர் நண்பர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.